உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் ஐந்தாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியாகப்பட்ட புதனும் உச்சம் பெற்று உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைஞ்சு ஏழாம் அதிபதியோடு இணைஞ்சு அவரது பார்வை மூன்றாம் பாவத்தில் உங்களுடைய தனஸ்தானத்தில் விழக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை இந்த Bhudhan aditya yogam உங்களுக்கு தரப்போகுது அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக கும்பராசி அன்பர்கள்னால் சொல்ல வேண்டியது இல்லை, மற்றவர்களுக்கு உதவி பண்ணலைனாலும் உபதிரியம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் உங்களை சார்ந்தவங்களுக்காக, உங்களுக்கு வேண்டியவங்களுக்காக, உங்கள் பழக்க வழக்கத்துக்காக எத்தனையோ விஷயங்களை விட்டு கொடுத்து நல்லதை செஞ்சவங்க நீங்கள் தான், உங்களுக்கு நிகர் நீங்கள் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு நற்குணத்தோடையும் தெய்வ சிந்தனையோடையும் இறங்கி செயல்பட்டு எத்தனையோ பேருடைய பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருந்திருப்பீங்க. அதே நேரத்தில் மற்றவர்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நடக்கலைனாலும் நீங்கள் போய் நின்னா அந்த காரியம் நடக்கும். அந்த லெவலுக்கு பேசி அதை அழகாக ஒரு நல்ல ஃபோக்கஸ் கொண்டு வந்துடுவீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் நல்ல சிந்தனையோட மனசார இறங்கி செயல்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த ஏழரை தொடங்கினதுலேருந்தே மன உளைச்சல், பலவிதமான இழப்புகள், உங்களுக்கு வேண்டியவங்களே இழக்கக்கூடிய ஒரு சூழல், இப்படி உங்களுக்கு உங்களை சார்ந்தவங்களை உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்கும், அப்படி பலவித பாதிப்புகள், குடும்ப ரீதியில் இருந்த அமைதி, நிம்மதி, சந்தோஷம் குறையக்கூடிய நிலை, பிள்ளைகளுடைய திருமண முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு தடப்பட்டு அதையும் மீறி திருமணம் செய்தவங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு பெரிய லெவலில் போராட்டமான ஒரு நிலைமை. இதனால் வீண் அபாண்டமான பழிகள் உங்கள் மேலே சுமத்து உங்களுடைய பேர், புகழ், நம்பிக்கை, நாணயத்தை கெடுக்கிற அளவுக்கு பலவித கோளாறுகளை சந்தித்து நிற்கக்கூடிய ஒரு சூழல். இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தா நம்பி கொடுத்த பணமும் கைக்கு வராத ஒரு நிலை, நீங்கள் வாங்கின இடத்துல இன்னைக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழல். எங்கே உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவத்திற்கு ஒரு பங்கம் வந்துருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாகக்கூடிய ஒரு சூழல். அப்போது இந்த அளவுக்கு திறமையாற்றல் மேன்மையும் இவ்வளோ கெப்பாசிட்டியும் கொண்ட கும்பராசி என்பர்கள், ஏன்னா ஒரு காலப்புருஷனுக்கு லாபஸ்தானாதிபதி பதினோராம் இடத்திற்கு அதிபதி இந்த கும்பம் தான். இந்த கும்பம் பொறுத்தவரையிலும் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ட், அவ்வளோ ஒரு மேனேஜ்மெண்ட் உங்ககிட்ட இருக்கும். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் என்ன ரிஸ்க் எடுத்து ஏன்னா ஒரு காலகட்டத்தில் மற்றவங்க பிரச்சனை தீர்க்கிறது இல்லாமல் மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு, அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட டேலண்ட் இருந்தது, இப்பவும் இருக்குது. ஆனால் அந்த டேலண்ட்டை பயன்படுத்தி எதில் அடி எடுத்து வச்சாலும் ட்ராப் ஆகுது, டவுன் ஆகுது. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, இவ்வளோதானே நம்ம எதில் எடுத்து எது செஞ்சாலும் அது பிரச்சனையாக போகுதே, அதெல்லாம் நஷ்டத்திலேயே போகுதுன்ற அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத மன உளைச்சல் உருவாயிடுச்சு. அப்பேற்பட்ட கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் இந்த கிரக பயிற்சிகள், ஏன்னா ஐந்தாம் வீட்டுக்கு குரு வந்துட்டார், அது உங்களுக்கு ஹைலைட். இப்போ அஷ்டம ஸ்தானாதிபதி உச்சமாட்சி பெற்று சூரியனோட இணைந்ததுனால அது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற ஒரு இடம். அந்த இடம் பலம் பெற்று தனஸ்தானத்தை பார்க்குது. அப்போ தனம், செல்வம், செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு அருமையான காலம். அப்போ இத்தனை நாளாக தொழில் ரீதியில் பட்ட அவமானங்களுக்கு ஒரு அருமையான ரிசல்ட், வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. உயர்தர வளர்ச்சி, டாப் லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய அருமையான கால அமைப்பாக இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு கூட இருந்த நட்புகளும் சரி, பார்ட்னர்ஷிப்பும் சரி, வேலையாட்களும் சரி, உங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லாத ஒரு சூழல் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். இப்போ உங்களுடைய வாடிக்கையாளரை அழகாக திருப்திப்படுத்தி அவங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குற அளவுக்கு எல்லா மேன்மைகளும் உண்டாக போகுது, உருவாக போகுது. வேலையில் கும்பராசி அன்பர்கள் மாதிரி மன உளைச்சல் அடைஞ்சவங்க யாருமே இல்லை, வீண் பழிகள் சுமந்தவங்களும் யாரும் இல்லை. நீங்கள் வேலை செஞ்சு பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்டாக இருக்கிறீங்கன்னு உங்கள் மேலே வீண் பழிகள் போட்டு அந்த இடத்த விட்டு வெளியில் அனுப்பணுன்ற அளவுக்கு குழப்பங்கள், சூழ்ச்சிகள் நடந்து கடைசியில் வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு அந்த இடத்துல இதுக்கு மேலே நாம் இருக்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்தவங்க தான் பலர். அப்பேற்பட்ட மன உளைச்சலுக்கு ஆளான நீங்கள் மீண்டும் நாம் ஒரு நல்ல இடத்துல நின்று ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. அந்த ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டினியூ ஆயிடுச்சு. ஏன்னா குரு பகவான் ஒரு அருமையான இடத்துல இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் இந்த சுழற்சி உங்களுக்கு திடீர் திருப்பங்களை உண்டாக்கிடும். வேலையே போயிடுச்சுன்னு நினைச்சவங்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். தொழில் ரீதியில் மாபெரும் வளர்ச்சியை சந்திக்க போறீங்க. ரொம்ப நாளாக சுபகாரியத்திற்குண்டான முயற்சிகள் எடுக்கிறோம், ஆனால் திருமணம் தடை ஆகிட்டே இருக்கு. நமக்கு ஈக்குவலாக ஒரு நல்ல இடம் பார்க்கணும்னு நினச்சி போய் பார்த்தாலும் அது ரிஜெக்ட் ஆகுது. சரி பரவாயில்லை, வசதி வாய்ப்புகள் இல்லைனாலும் பரவாயில்லை, நமக்கும் கீழே இருந்தாலும் அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லைனாலும் நல்ல பொண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு போய் இறங்கி டவுன், நாம் இறங்கி போய் ஒரு இடத்த கேட்டாலும் அந்த இடத்துலையும் நம்ம போகாததுக்கு முன்னாடி நம்மளை எதிர்பார்க்குற மாதிரி தெரியுது, போனதுக்கப்புறம் பார்த்தா ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி தோணுது. ஆக மொத்தத்தில் எது எடுத்தாலும் நெகட்டிவாக வந்து நிற்கிது. அதையும் தாண்டி கமிட்மெண்ட் பண்ணால் பத்து பேருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி போகுது. கல்யாணமே வேண்டான்ற நிலைமைக்கு நான் வந்துட்டேன்ற அளவுக்கு மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடக்கக்கூடிய ஒரு சூழல் கும்பராசி அன்பர்களுக்கு. அப்போது இப்போ மூவ் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களை சூழும். கம்பல்சரி நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி எடுத்தால் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலை இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களினுடைய குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், உங்களுடைய தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் மாற்றங்கள் பிறக்கும். ஆனால் சற்று கவனத்துடன் எச்சரிக்கையுடன் தந்தையினுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. அதே நேரத்தில் தாயினுடைய சூழல், அந்த தாய்க்கு வந்து மன ரீதியில் பாதிப்புகள், மன உளைச்சல்கள், மன குழப்பங்கள் அதிகமாக கொடுக்கும். படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு, ஒரு நேரத்தில் இருக்கிற யோசனைகள் மறு நேரத்தில் இல்லாத அளவுக்கு குழப்பங்கள் கொடுக்கும். அதனால் தெய்வ வழிபாடுகள் அதிகரிக்கணும். மேற்கொண்டு உடன் பிறப்புகள் சில விஷயங்களில் முயற்சிகள் எடுத்து சில நல்ல காரியங்கள் செய்யலாம். ஒரு பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்போ இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு உருவாக்கினால் அதுவும் தடைப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும். பட் தடைப்பட்டு நின்று இருந்தாலும் அதை மீண்டும் கண்டினியூ பண்ணி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவீங்க. புதுசாக சிலர் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. சொந்தம் பந்தம், குறிப்பாக தந்தை வழி சொந்த பந்தங்கள் ரீதியில் பேச்சுவார்த்தைகள் பேசும் பொழுது சற்று கவனத்துடன் பேசுங்க. தேவையில்லாத சிக்கல்கள் உங்களை சூழக்கூடிய நிலைகள் உருவாயிடும். அதனால் ரொம்ப கவனமான ஒரு நிலையில் நீங்கள் செயல்படுவது ரொம்ப அவசியம். மேற்கொண்டு நீங்கள் சுய சொந்த ஊரில் சொந்த இடத்துல இருக்கிறத விட இடம் மாற்றங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அந்த இடமாற்றங்களையும் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன்னா சொந்த இடம், நீங்கள் பிறந்த இடம், பிறந்த ஊர், அங்கே போய் நீங்கள் ஆட்சி செய்கிறத விட கொஞ்சம் இடமாற்றங்கள் உங்களுக்கு எப்போவுமே நல்லாயிருக்கும். வெளிநாடு முயற்சிகளுக்கு மூவ் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலாம்னு இப்போ ஒர்க் அவுட் ஆகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்லா தான் போயிட்டு இருந்தது, என்னன்னே தெரியல, பெரிய லெவலில் எனக்கு வேலையிலையும் பிரச்சனை, வரவு செலவுலையும் பிரச்சனை, குடும்பத்துலேயும் குழப்பங்கள் உருவாயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா அந்த குழப்பங்களை பற்றி நீங்கள் அவசியம் கவலைப்பட வேண்டியதே இல்லை. அந்த லெவலுக்கு வரக்கூடிய தருணத்தில் நீங்கள் அழகாக ஃபேஸ் பண்ணுறீங்க. ஏன்னா இந்த செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்குமே இந்த யோகம் உங்களுக்கு சில திருப்பங்களை உருவாக்கி விட்டுரும். அதனால் நீங்கள் மூவ் பண்ணுங்கள், ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ரொம்ப நாளாக கொடுத்த பணம் வரலன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தீங்கன்னா அந்த பணம் உங்களை வந்து அடையும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். குடும்ப ரீதியில் வண்டி வாகனங்கள் வாங்கணுன்ட்டு ரொம்ப நாளாக நீங்கள் எஸ்டிமேட் போட்டிருப்பீங்க, அதற்குண்டான வாய்ப்புகள் அமையும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், தப்பில்லை. மேற்கொண்டு கும்பராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவசியம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, வண்டி வாகனங்களில் வேகமாக போவதோ கவனக்குறைவால் ட்ராவல் பண்ணுறதோ இருக்கக்கூடாது. ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படுங்க, அது ரொம்ப அவசியம். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு எல்லாமே இது ஒரு பாசிட்டிவான ஒரு நேரம்தான். முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்கன்னு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கேன். ஜனன ஜாதகமும் திசாபுத்தியும் மிக அவசியம். ஜனன ஜாதகத்தில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி வேலை செய்யும். அதே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறதும் ஆகச் சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவு முயற்சிகள் எடுங்க. ஏன்னா திசாபுத்திகள் ரொம்ப அவசியம். ஏன்னா திசாபுத்தின்றது ஒரு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியினுடைய திசை நடந்துருச்சுனாலும் உங்களுக்கு நெகட்டிவாக மாறிடும். அதுவே உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியோ தனஸ்தானாதிபதியோ பஞ்சமாதிபதியோ நான்காம் அதிபதியோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சி பாதையை அளிக்கும். அதனால் ஒரு சில பாதகாதிபதியுடைய திசை இல்லாமல் உங்களுக்கு யோகாதிபதியுடைய திசை நடந்தாலே உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்திற்குரிய காலகட்டங்களில் பயணம் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து சரியான முடிவுகளை எடுத்து சரியான வழியை தேர்ந்தெடுத்து நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.